மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சேனாபதி தலையன்காவு அருள்மிகு ஸ்ரீ பொம்மனம்மன் கோவிலில்தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் இதில் பங்கெடுத்தனர். சேனாபதி கிராம பஞ்சாயத்தில் தலையன்காவு பகுதியில் தோட்டத் தொழிலாளிகளின் விருப்பத்தை முழுமை செய்வதின் பாகமாகத்தான் அருள்மிகு ஸ்ரீ மீண்டும் கட்டப்பட்டது. பொதுமக்களும் தோட்டத் தொழிலாளிகளும் விவசாயிகளும் ஒன்றிணைந்துதான் கோயிலை கட்டி எழுப்பியது. பூஜாரி எஸ் முரளிதரன் ஸ்ரீனிவாசன் ஐயரின் தலைமையில் அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரக்கூடிய தண்ணீரை பயன்படுத்திதான் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கும்பாபிஷேகத்தின் பாகமாக அன்னதானமும் பல்வேறு ஆச்சார சடங்குகளுடன் பூஜைகள் நடத்தப்பட்டன.
தலையங்காவு கோயிலின் 300 வருஷ கால வரலாற்றில் இன்னைக்கு ஒரு மிக சிறப்பான நாளான, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்து எத்தனை தடைகள் இருந்தாலும் அது புதிய நிர்வாக கமிட்டி வந்து கடுமையான உழைப்பின் காரணமாக இன்னைக்கு கோயில் கட்டி முடிச்சு இன்னைக்குள்ள கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளது.
கும்பாபிஷேகத்தில் பங்கெடுப்பதற்கும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கும் ஜாதி மத வேறுபாடின்றி ஏராளமான பக்தர்கள் தான் கோவிலுக்கு வந்தடைந்தது. கும்பாபிஷேகத்தின் பாகமாக கோவிலுக்கு வந்த பொது ஆர்வலர்கள், பிரபலங்கள் கோவில் கமிட்டியின் தலைமையில் ஆதரித்தனர். அருள்மிகு ஸ்ரீ பொம்மம்மாள் கோவில் கமிட்டி தலைவர் எஸ் ராஜா, செயலாளர் செந்தில்குமார், ட்ரெஷரர் கோவிந்தநாத் போன்றவர்கள் திருவிழாவிற்கு தலைமை வகித்தனர். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.